சோழையன் குடுமி சும்மா வாடும்பாங்க பெரியவங்க. என்னடா எலி தானா வந்து ஹெலிகாப்டர் ஏறுதே நினைச்சேன், இப்பதானே விஷயம் புரியுது. காளையன் கொழுந்தனாரு வயலுக்கு போயிருக்காரு. அதை யோசிச்சுதான் நம்ம அத்தையும் வயலுக்கு கொடவாட்டு குழம்பு வச்சு எடுத்துட்டு போகணும்னு நினைக்குது. எப்போதும் கொழுந்தனுக்கு தானே இது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அவங்க அம்மையை செய்ய சொல்லி அடிக்கடி தொந்தரவு பண்ணுவாங்க. நான் செஞ்சா கூட அன்னைக்கு வீட்டில் தானே சுத்தி சுத்தி வருவாங்க. அதான் தம்பிக்கு பிடிக்கும்னு அத்தை எடுத்துட்டு போக போறாங்க போல. ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த மனசு தாங்குமா? கோவத்துல போவான்னு சொன்னாலும் மனசு உள்ளுக்குள்ள கடந்து தவிக்கும் தானே. பெத்த பிள்ளை அங்க என்ன தின்னானோ செஞ்சானோன்னு அத்தைக்கு மனசு பாடா படுது போல. அதான் இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வயக்காட்டுக்கு எடுத்துட்டு போலான்னு நினைச்சிருக்காங்க. நான் அது புரியாம என்ன என்னன்னு அத்தையை கேட்டு ரொம்ப குடஞ்சு எடுத்துட்டேன். ஏன் என் மகனை பார்க்க போறேன், அவனுக்கு ஒரு தூக்கு சோறு எடுத்துட்டு போறேன்னு சொன்னா நாங்க என்ன வேணாம்னா சொல்லிடுவோம், இல்ல பல்ல காட்டி சிரிச்சிருவோமா? தைரியமா போக வேண்டியதானே. வேணாம் வேணாம், சொல்லாம இருக்கிறதே நல்லதுதான். இல்லைன்னா நாத்தாவை புருஷனை ஏதாவது சொல்லி மறுபடியும் புதுசா ஏதாவது பொருளையை கிளப்பி விடுவாங்க. அதுக்கு அத்தை சும்மா போற மாதிரி போயிட்டு குழந்தைனை பார்த்துட்டு வரட்டும். முதல்ல ரெண்டு தூக்கு சட்டி எடுத்துட்டு போய் அத்தைகிட்ட கொடுப்பான். நேரம் வேற ஆகுதுன்னு அப்புறம் கத்துவாங்க. கருவாடு வாசம் வீடே மணக்குதே. இம்புட்டு அருமையை நம்ம அத்தையால மட்டும்தான் குழம்பும் தொக்கும் செய்ய முடியும். மற்ற விஷயத்தை எப்படியோமா சமைக்கிற விஷயத்துல அத்தை கைப்பக்குவத்தை அடிச்சுக்க ஆளே இல்லை.
அடடடடடா, இந்த மாதிரி இல்லை இருக்கணும் கருவாடு தொக்குனா. நல்லா செவ செவ செவன்னு நல்லா ரத்த கலர்ல இருக்கு. என் மகனுக்கு இப்படி செஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். பாவம், ரெண்டு நாளாக அவன் நல்லதா சமைச்சு போட்டாலா இல்லையான்னு தெரியல. வாய்க்கு சுருக்குன்னு ஏதாவது எடுத்துட்டு போனாதான் அவனுக்கு நாளே ஓடும். நல்லா சாப்பிட்ற புள்ள வேற, ஓயாம வயக்காட்டில் வேலை பார்க்குறான். அவனுக்கு இப்படி வத்தலும் தத்தலமா சோத்தாக்கி போடுவா. அது தின்னு அவனால எப்படி வேலை செய்ய முடியும்? நம்மளே இன்னைக்கு சோத்தை எடுத்துட்டு போயிடுவான். சமையல் பூரா முடிஞ்சிருச்சு. இப்போ தூக்கில் வச்சு கட்டிட்டு போக வேண்டியதான். இந்த நிர்மலாவும் அவ புருஷனும் வீட்டில் இல்லை, ரெண்டும் எங்கேயோ போயிடுச்சு. அது கண்ணில் மாட்டணும்னு வையேன், என்ன ஏதுன்னு மல்லிகா மாதிரி நூறு கேள்வி கேட்டுருவாளுக. அவ வரத்துக்குள்ள வீட்டை விட்டு கிளம்பணும்டா சாமி. இந்த மல்லிகாட்ட தூக்கம் எடுத்துட்டு வாடின்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் வராம என்ன பண்ற? மல்லிகா, மல்லிகா.
எதை இந்த ரெண்டு தூக்கம் போதுமான்னு பாருங்க.
ஆ ஆ போதும் போதும். இன்னைக்கு தான் உருப்படியாக ஒரு காரியம் பண்ணியிருக்க. சொன்ன மாதிரி ரெண்டு தூக்கம் நல்லா பளபளன்னு விளக்கி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல ரெண்டுலையும் நல்லா நிறைய சாதத்தை வச்சு மேலே ஒரு இலையை போட்டு கருவாடையை நல்லா அள்ளி வச்சு டிஃபனை கட்டி ஒரு கூடையில வச்சு கொண்டு வந்து தரியா? நான் வயக்காட்டு கிளம்பி நிற்கேன்.
ஆ போங்க அத்தை, நான் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வா, சீக்கிரமா போகணும். இல்லை கணக்கு போல வந்துட்டு உடனே கிளம்பிடுவாரு.
ஓஹோ, கணக்கு பிள்ளை வந்தோடனே கிளம்பிடுவாரு. அவருக்கு நீங்க எப்ப சோறு எடுத்துட்டு போறீங்க?
என்ன இவ ஒரே சந்தேகமா கேட்குறா? ஒருவேளை நம்ம காலையில தான் டிஃபன் கட்டுறோம்னு இவளுக்கு சந்தேகம் வந்திருக்குமா? ஏச்சே, அது எப்படி வரும்? நம்மளாதான் தேவையில்லாம யோசிக்கிறோம். ஆ அதான் சொல்லிட்டேன்ல, சீக்கிரம் சோத்தை கட்டி வை. தேவையில்லாம கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு நான் போய் கிளம்பி நிற்கேன்.
ஆ சரித்த சரித்த, போங்க போங்க, கோவப்படாதீங்க.
ம்,
எப்பா பையனுக்கு பாசமா சமைச்சிருக்காங்க, அது ஆமா என் பிள்ளைக்கு தான் எடுத்துட்டு போறேன்னு சொன்னா யாரு இப்ப என்ன சொல்ல போறா? அவங்க பிள்ளைக்கு அவங்க சமைச்சு அவங்க கையால எடுத்துட்டு போறாங்க. நம்ம என்ன குறுக்க புந்து தடுத்துற போறோமா என்ன? என்னமா என்ன வெட்டி கௌரவமோ தெரியல. உள்ளுக்குள்ள இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியில கிளவி கோமா இருக்க மாதிரி நடிக்குது. இந்த கிளவி நடிக்குதோ இல்லையோ, இந்த கிளவியே மனசு மாறினா கூட இந்த நிர்மலா மாற விட மாட்டா. சரி போய் சோத்தையாவது கொடுத்துட்டு வரட்டும். வயசான காலத்துல புள்ள சாப்பிட்டான்னு ஒரு ஆறுதலாவது கிடைக்கும்.
என் பிள்ளைய கண்ணில் பார்த்தே ரெண்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடணும். எப்படி இருக்கானோ, மெலிஞ்சு போயிருக்கானோ என்னன்னு தெரியல. இவளை நம்பி தனி கொடுத்தன வர போயிட்டான். ச்சே, என் பிள்ளைக்கு சோறு போடுறாளோ இல்லை பட்னியா கிடக்க விடுறாளோ யாருக்கு தெரியும். சீக்கிரம் எடுத்துட்டு போவோம். இந்த மல்லிகா கிட்ட சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி எம்புட்டு நேரம் ஆகுது. அடியே அடியே,
நான் வந்துட்டேன்.
ஏண்டி சோறு சமைக்க எனக்கே எம்புட்டு நேரம் ஆகல, கட்டி எடுத்துட்டு வாடின்னு நீட்டி நெளிக்கிறவ.
இல்லத்த சோறு கொஞ்சம் சுட சுட இருந்துச்சு, அதான் கரெக்டா வச்சு எடுத்துட்டு வந்தேன். கொடுக்கணுமா? யாருக்கு?
ஐயோ, மறுபடியும் மாய விட்டுட்டியே அலமேலு.
அத்தை உங்களை தான். யாருக்குங்கிறேன்.
செத்து போன என் புருஷனுக்கு கேட்குற பாரு கேள்வியே. குடுடி தூக்கு சட்டிய. அடியே, எனக்காக யாரும் காத்திருக்க வேணாம். போற இடத்துல முன்ன பின்ன ஆகும். எல்லாம் சோத்தை போட்டு சாப்பிடுங்க.
ஆ சரி தே.
அப்படியே என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்தா
ஆ நீங்க வயக்காட்டுக்கு தான் போயிருக்கீங்கன்னு சொல்றேன் தே.
அடியே அடி, அப்படி எதுவும் சொல்லி தொலைஞ்சிடாதடி. அதை மட்டும் சொல்லாத, வேற ஏதாவது சொல்லிக்க.
ஏன் தே?
அதெல்லாம் அப்படிதான், சொல்றதை மட்டும் செய்யு. ஏன் என்ன எதுக்குன்னு கேட்காத.
ஆ சரி தே.
வாரேன்.
அண்ணன பாத்தி அப்பத்த கே கே நா கூ கூ. அண்ணன பாத்தியா அப்பத்த கே கே நா.
ஏண்டி புள்ளையா நீலா குட்டி சாத்தான் எது மேல ஏறி ஆடிக்கிட்டு கிடக்க?
எத்த பெஞ்ச் மேல தானே ஏறி ஆடுறேன், உன் தலை மேல ஏறி ஆடுறேன்.
ஆடுங்கடி ஆடுங்க, எல்லாம் ஆட்டமா ஆடுங்க. என் தலை மேல மட்டும்தானே ஏறி ஆடல, இனி அங்கேயும் ஏறி ஆடுங்க. நீ தான் ஆடாம இருக்க. உன் ஆட்டக்காரியும் உன் சித்திக்காரியும் என் தலையில உட்காந்துதான் ஆடிக்கிட்டு இருக்காளுங்க. இருக்க அவர்களுக்கு. தள்ளு குட்டி சாத்தான்.
என்ன அத்தை இப்படி கோவமா போயிட்டு இருக்கு? இன்னைக்கு என்ன பஞ்சாயத்தோ தெரியலையே.
எம்மா எம்மா, ஐயோ இது எதுக்கு இன்னத்துக்கு இங்க வரா? என்னடி இப்பதான் வெளில போனா அதுக்குள்ள வந்துட்டேன்? எம்மா, நீயும் உன் குடும்பத்துல இருக்க யாருமே என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? ஏண்டி எதுக்கு இப்ப தலையும் புரியாம வாழும் புரியாம கத்துறவ? என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு பொறுமையா சொல்லு. என்ன பொறுமையா சொல்றது? உன் மருமகளும் மகனும் என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. என்ன மல்லிகா அதெல்லாம்? எதுக்கு தேவையில்லாம அவள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
எத்த நானும் ஒண்ணும் பண்ணல, இவ ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கா. எதா இருந்தாலும் அங்க பேசிக்கங்க.
ஏம்மா இந்த மருமகளை சொல்லல, அப்புறம் அந்த உமாலையும் காளையனையும் தான் சொல்றேன். ஏண்டி அண்ணனை காளையன் பேர் சொல்ற? ஆமாம் போமா, அவனுக்கு இப்ப மரியாதை ஒண்ணுதான் கேடு. மறுபடியும் சொல்றேன், அண்ணனை மரியாதையே பேசு. மேல கிழவிக்கு மறுபடியும் பையன் மேல பாசம் வந்துருச்சோ?
ஆமா நிம்மி, பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுத்து பேசு.
நானும் எங்க அம்மாவும் பேசுறப்போ நீங்க குறுக்க வராதீங்க. அடி இப்ப எதுக்கு அவகிட்ட போற? எதுனாலும் என்கிட்ட சொல்லு. இப்ப என்ன பிரச்சனை?
என்னடி ஆச்சு சொல்லு. தெரியாது தெரியாதுன்னா எப்படி தெரியும்? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொன்னா தானே தெரியும். உன் மருமகளுக்கு சொத்துல பங்கு வேணுமா? வீடு நமக்கா வயக்காடு அவங்களுக்கா? உன் மருமக உமா சொத்துல பங்கு கேட்கறாமா? என்னடி சொல்ற? ஏம்மா என்னத்த சொல்றாங்க? இம்புட்டு நேரம் உங்ககிட்ட என்னத்த சொல்றேன் அதை தான் சொல்றேன். உன் பையனுக்கும் மருமகளுக்கும் சொத்துல பிரிச்சு தரணுமா? அவங்க பங்கு அவங்களுக்கு வேணுமா? வயக்காட்டுல அவங்க தான் வந்து வேலை பார்ப்பாங்களாம், நான்லாம் போக கூடாதான். அடியே உண்மையை சொல்லு, தேவையில்லாம ஏதாவது சொன்ன அம்புட்டு தான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஏமா நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், என்ன நம்ப மாட்டியா? வேணா உன் மாப்பிள்ளைய அங்கதான் இருந்தாரு கேளு.
டெய்லிக்கு உமா சாட்சியா? கண்டிப்பா உமா அப்படி சொல்லியிருக்க மாட்டா.
ஆமாத்த, நிம்மி சொல்றது அம்புட்டு நச்சந்தான். ஏன்னு கேட்க போன என்ன எகிரி வந்து உங்க பையன் மிதிக்கிறாரு உதைக்கிறாரு. கொஞ்சம் நிம்மி வர லேட் ஆயிருந்தா இந்நேரம் என்ன கொன்னே போட்டிருப்பாரு. தாமா என் கண்ணு முன்னாடி என் புருஷன் குறை வலையில ஏறி மிதிச்சிட்டு இருந்துச்சு உன் பையன், தெரிஞ்சுக்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்? அத்தை ஒண்ணும் இல்லத்த, நான் பாட்டுக்கு எப்போதும் போல வயக்காட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தேன். காலையும் பாட்டுக்கு வந்து நீ யாரா வயக்காட்டுக்குள்ள போடுறதுக்குன்னு என்ன அடிக்குது. கேட்டா வீட்டுல தான் உனக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன்ல, வயக்காட்டுக்கு நீ ஏன் வர, இது ஏன் சொத்துன்னு சொல்லுது.
இங்க பாருங்க, காளையன் தம்பியை பத்தி எனக்கு தெரியும். ஒரு நாளும் தம்பி அப்பெல்லாம் பேசாது. நீங்க தான் தேவையில்லாம ஏதாவது வாயை விட்டுருப்பீங்க, அதனால தம்பி அடிச்சிருக்கோம். உமாவை பத்தி எனக்கு தெரியும். அவ அப்படி இப்படி பேசுவாளே தவிர இப்படி சொத்து பத்தெல்லாம் அலையிற ஆள் அவ கிடையாது.
அப்ப அவ அலைய மாட்டானா? நான் அலையிறேன்னு சொல்ல வரீங்களோ?
அது யாருக்கு தெரியும்? எனக்கு அவங்கள பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும்.
மல்லிகா பேச்சு நிறுத்து. அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, அது இந்த வீட்டு பொண்ணு. தேவையில்லாம பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஏம்மா அவ்வளவுதான், இனிமே இந்த வீட்டுல எங்களுக்கு மரியாதை இல்லை. நாங்க எதுக்கு இங்க இருக்கணும்? விடு, நாங்க கிளம்பிக்கிறோம். சொத்தை எப்படி பிரிக்கிறேன்னு சொல்லி அனுப்பு. வாரம் நிறுத்துடி. யாரு சொத்துக்கு யாரு பிரிக்க வருது? இது ஏன் சொத்து? தேவையில்லாம யாராவது சொத்து பத்துன்னு பேசுறீங்க, அது உமாலா இருந்தாலும் சரி, காளையனா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, உன் புருஷனா இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த வீட்டில் இடம் கிடையாது. இதெல்லாம் ஏன் சொத்து? சொத்து கேட்குறீங்களா? சொத்து தேவையில்லாம சொத்து பத்து நாலு ஆளுக்கு பிரச்சனை பண்ணிட்டு திரிஞ்சிங்க, யாருக்கும் சொத்து இல்லைன்னு அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவேன். ஜாக்கிரதை.
எத்த எத்த தம்பியை பத்தி உங்களுக்கு தெரியாதா? தம்பி அப்படிப்பட்ட ஆளே இல்லத்த. நிம்மிதான் ஏதோ.
அடி, எனக்கு அவனை பத்தியும் தெரியும், அவளை பத்தியும் தெரியும். அவன் அப்படி கேட்கறவன் கிடையாதுதான். ஆனா கூடவே இருக்காளே, அவ ஏதாவது சொல்லி கொடுத்தா அவன் கேட்க வாய்ப்பு இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், எது உண்மை எது பொய்ன்னு ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. அன்னைக்கு இருக்கு எல்லாருக்கும். ம் ம் நான் உள்ள போறேன்.
எத்த வயக்காட்டுக்கு
வயக்காடு இல்லை, ஒன்றும் இல்லை. ச்சே, மூணு பிள்ளைங்களை பெத்தும் நிம்மதி இல்லை வாழ்க்கையில. ச்சே, என்னாலேயே அவன் நிம்மதி போகுது? இல்லை, நீ பெற்று வச்சிருக்கிய நடுவில் ஒன்று, அதாலதான். ச்சே,
வீட்டுல மனுஷன் இருப்பானா? சித்த வெளியே போவோம்.
எல்லாருக்கும் வாய் இந்த வீட்டில் அதிகமாக போயிருச்சு. ச்சே, எல்லாரும் போங்க. நல்ல வேலை இந்த கிழவி என்ன கோவத்தில் சொத்தை ஃபுல்லாக அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சிருவேங்குது. பார்த்து பக்குவமாக தான் டீல் பண்ணணும்டா கோபாலு.